Puratchi Pen YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நடிகை கஸ்தூரி எவ்வளவு கேவலமாக, கொடூரமாக, பார்ப்பனிய திமிரோடு, கொழுப்போடு, அகம்பாவத்தோடு பேசியிருக்கிறத நீங்க பார்த்திருக்கலாம்.
நீங்க எவ்வளோ பணக்காரனா இருந்தாலும், எவ்வளோ வசதியா இருந்தாலும், ஃபாரின்ல இருந்தாலும் பிசி எஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு வருவீங்க.
நான் எஸ்சி, நான் பிசி அப்படின்றதையும், கோட்டா ஜாதியில பிறந்தவர்கள்லாம் கொலை பாதக செயல் செய்யக்கூடியவங்கன்னு சொல்லி இந்த நாட்டுல இருக்கக்கூடிய 80% மக்களை இன்னைக்கு இழிவுபடுத்தி பேசியிருக்கிறாங்க.
கொலை பாதகர்கள் எந்த ஜாதி? கோட்டா ஜாதி தானே.
அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுப்பதுதான் நம்மளுடைய கடமையா இந்த வீடியோ இருக்குது. தொடர்ந்து முழுசா இந்த வீடியோ பாருங்க. கலாட்டா மீடியா சேனல்ல ஒரு இன்டர்வியூ அவங்களே எடுக்கிறாங்க நடிகை கஸ்தூரியை. என் நாட்டுல எவ்வளோ பிரச்சனை இருக்கு நமக்கு, ஆனா பாருங்க அந்த அம்மாவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோவினுடைய தொடக்கம் எதை மையமா இருக்குதுன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இஸ்லாமியர்கள் மீதான அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை எவ்வளவு பேர் கேவலமா பேசிட்டு இருக்காருன்றதை இப்ப நாடு அறியும்.
कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे।
அதுவும் தேர்தல்ல நிச்சயமா இவங்க வெற்றி பெற போவதில்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தான் வேற வழி இல்லாதவர்கள் மதவாத சிந்தனையை கருத்தியலை எடுத்து பேசணும்னு சொல்லி தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காரு. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம கூட நம்ம புரட்சி பெண்ல வீடியோ போட்டிருக்கோம், இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதலை பிரதமர் மோடி தொடுத்தார் அப்படின்னு சொல்லி. இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய தாலியை வச்சாவது இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பாங்க, அவங்களோட செல்வம் சொத்துக்கள் எல்லாத்தையும் சுரண்டி கொண்டு போய் கொடுப்பாங்க, இவர்கள் எல்லாம் வெளிநாட்டுல இருந்து இங்க ஊடுருவலுக்கு செஞ்சவங்க, அப்புறம் நிறைய குழந்தைகளை பெற்று போட்டவங்க அப்படின்லாம் சொல்லி இஸ்லாமியர்களை குறி வச்சு அவர் பேசினாரு. இதை நம்ம நாடு முழுவதும் எல்லாரும் கண்டிச்சோம். அதுல இருந்து தொடங்குது. அதுல என்ன சொல்ல வராங்க கஸ்தூரி அப்படின்னா, பிரதமர் பேசுறதுல என்ன தப்பு? அவர் ஒன்னும் தப்பா பேசல. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் என்ன சொன்னாரு? இந்த நாட்டுல இருக்கக்கூடிய சொத்துக்கள் வளங்கள் எல்லாம் எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கணும், ஏன்னா அவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொன்னாரா இல்லையான்னு சொல்லி சும்மா ஒரு சிங்கிள் பிட்டு ஒரு கட் வீடியோஸை வந்து சங்கிகள் வந்து பரப்ப விட்டாங்க.
Component plans for scheduled castes and scheduled tribes will need to be revitalized. We will have to devise innovative plans to ensure that minorities, particularly the Muslim minority, are empowered to share equitably in the fruits of development. There must They must have the first claim on our resources.
பொதுவாக நம்ம பிரதமரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரண்ட் அஃபேர்ஸ்லாம் பேச மாட்டார். இன்னைக்கு இந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனை என்ன, bjp ஆட்சிக்கு வந்து எவ்வளவு கொடுமைகளை செஞ்சது, அதனால் மக்கள் எவ்வளவு பாதிப்பு அடைஞ்சிருக்கிறாங்க, இந்த வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிட்டு வந்து இந்த நாடு எவ்வளவு தளர்ச்சியா இருக்குது, தளர்ச்சியோடு இருக்குதுன்றதெல்லாம் மறந்துட்டு அவங்க வழக்கம் போல அந்த இஸ்லாமிய வெறுப்பை வந்து பேசுவாங்க. அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பத்திலாம் பேச மாட்டார். அவர் டைரக்டா ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி போன்ற செத்து போன தலைவர்களை பத்தி தான் பேசுவார். அப்படிதான் பிரதமர் மன்மோகன் சிங் அவர் ஒரு கவுன்சில்ல பேசினதை எடுத்து இந்த நாட்டில் உள்ள எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் ஓபிசி அதே போல இஸ்லாமியர்கள் இவர்களுக்கான பொருளாதார முன்னேற்றம் வரணும், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வளங்கள் அவர்களை போய் சேரணும் முதல்ல அப்படின்னு சொல்றாரு. இதுல எல்லாரையும் தான் சொல்றாரு, எஸ்சி பிசி எம்பிசி அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் இஸ்லாமியர்களை சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா கரெக்டா அந்த இஸ்லாமியர்களை பேசுனதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இவ்வளவு கேவலமா பேசியிருக்கிறாங்க. அப்போ அங்க தொடங்கின இவங்களுடைய அந்த நேர்காணல் கடைசியில எங்க வந்து முடிஞ்சிருக்குன்னா, இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எஸ்சி பிசி எல்லாம் வந்து கோட்டா ஜாதிகள், கொலை பாதகரை செய்யவங்க, இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எங்களுக்கு நாங்க பஞ்சம் பசி பட்டினி பிராரியா இருந்து செத்தா கூட இந்த நாட்டுல இருக்கிறவங்க யாருமே கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா நாங்கெல்லாம் வந்து உயர் ஜாதிங்க, அதாவது பிரம்மாவோட நெத்தியில பிறந்தவங்க இவங்க அப்படின்னு பெருமை பீத்திக்கிறாங்க. எதுக்கு வந்து ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க, எஸ்சிக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது, அதாவது எஸ்சியினுடைய வளர்ச்சியை வெல்ஃபேரை வந்து நான் வந்து ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னா ஷெட்யூல் கேஸ்டுக்கும் ஓபிசி பேக்வர்ட் கேஸ்டுக்கும் நேரடியாக முட்டை விடுறதா இவங்களுடைய வேலை. நீ இடஒதுக்கீடை நான் எதிர்ப்பேன்னு சொன்னா எல்லா இடஒதுக்கீடையும் தான் நீங்க எதிர்க்கணும். அதை விட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா எஸ்சிக்கு கொடுக்கறதை ஏத்துப்பாங்களா, பிசி எம்பிசிக்கு கொடுக்கறதை ஏத்துக்க மாட்டாங்களா. அது மட்டும் இல்லாம ரொம்ப சூழ்ச்சிகரமான ஒரு விஷயத்தையும் அதுல சொல்றாங்க. என்னன்னா பாபா சாஹிப் அம்பேத்கர், நான் ஒரு அம்பேத்கரிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் சொல்றது உங்களுக்கு தகுதியே கிடையாது. ஏன்னு கேட்டா அம்பேத்கரிஸ்டா இருக்கிறவங்க யாரா இருப்பாங்கன்னா லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரட்டர்னிட்டி, அதாவது சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், இதை நேசிக்கக்கூடியவர்கள், தனக்கு மட்டும் கிடையாது எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் அம்பேத்கரிஸ்டா இருக்க முடியும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா இடஒதுக்கீடு முதல் முதல்ல எப்படி வந்தது, அண்ணல் அம்பேத்கர் வெறும் எஸ்டிக்கு ஷெட்யூல் காஸ்டுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொன்னாரு. ஆனா அதுக்கப்புறம் எப்படி மாறிச்சு, ஓபிசிக்கும் இடஒதுக்கீடு வந்துச்சுன்னு ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து சொல்றாங்க.
முதல் அம்பேத்கருடைய அந்த ரெக்கமெண்டேஷனை நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கு. Reservation was started only for SC ST. கான்ஸ்டிடியூஷனாக இதை வேற கம்யூனிட்டிஸ்க்கு அமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் எழுதி வச்சுட்டு போனதை நம்ம அமெண்ட் பண்ணிட்டோம்.
ரொம்ப தெளிவா நான் அம்பேத்கரேட்.
இடஒதுக்கீடு என்பது நம்மளுடைய அடிப்படை உரிமை. வாய்ப்பு மறுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு ஆயுதம் அது. அதை அண்ணல் அம்பேத்கர் அவர் சட்டத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது மிகவும் போராடிதான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடை வாங்குறார். அது கூட எதுலன்னு சொன்னா கல்வியில வந்து இடஒதுக்கீடு நமக்கு கிடையாது, வேலை வாய்ப்புல மட்டும் வாங்குறாரு. அதன் பிறகு ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடை பத்தி பேசுறாரு. ஆனால் அவருக்கு அந்த வாய்ப்பு அது கிடைக்கல. நம்ம அனைவருக்கும் தெரியும், தன்னுடைய சட்டத்துறை அமைச்சர் அப்படின்ற பதவியை நான் ராஜினாமா பண்ணுவேன்னு சொல்லி ஒரு 3 விஷயங்களை வந்து சொல்றார். இந்த நாட்டில் உள்ள பெண்களுக்கு சொத்துரிமை வேணும், அப்புறம் வந்து மறுமண உரிமை வேணும், திருமண உரிமை வேணும், இதுக்காக சட்டங்களை திருத்தணும். அதே போல இங்க இருக்கக்கூடிய ஓபிசிகளுக்கான அந்த குழு அமைக்க வேணும், அவர்களுடைய பொருளாதாரம், வாழ்க்கை, கல்வி முன்னேற்றம் அடைவதற்கான இந்த குழு அமைக்க வேண்டும் அப்படின்ற இதெல்லாம் நீங்க செய்யலைன்னு சொன்னா என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுவேன்னு சொல்லி அவருடைய பதவியை துறந்தார். அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான தலைவரை கொண்டு வந்து எஸ்சிக்கு மட்டும்தான் ஒரு இடஒதுக்கீடு கொடுக்க சொன்னாரு. ஆனா நீங்க அதை வந்து பிசிக்கும் சேர்த்து கொடுத்துட்டீங்கன்ட்டு ஒரு வட்டி கட்டின ஒரு பொய்த்தனத்தை, முட்டாள்தனமான ஒரு கருத்தியலை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இது எவ்வளவு ஒரு கேவலத்துடைய உச்சம். இது பார்ப்பனிய சூழ்ச்சி அப்படின்றத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய மத வெறியர்களோ ஜாதி வெறியர்களோ அண்ணல் அம்பேத்கர் மீதான அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை வைக்கிறாங்க. எப்படின்னா, இடஒதுக்கீடுன்னு வரும்பொழுது எஸ்சிக்கு மட்டும் இடஒதுக்கீடு கிடைக்குது, பிசிக்கு கிடைக்கல. ஐயோ 40 மார்க் எடுத்த எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரியும் கல்வியில வந்து அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கிற மாதிரியும் பேசுறாங்க. இன்னைக்கெல்லாம் 70-80% இருந்தாதான் வந்து வேலை வாய்ப்பு, கல்வி வாய்ப்பு எல்லாமே கிடைக்குது. ஏன்னா இன்னைக்கு காம்படிஷன் வேர்ல்டா இருக்கு, எல்லாருமே இன்னைக்கு படிக்க தொடங்கிட்டாங்க. இந்த நாட்டில் நம்ம வந்து கிடைத்த மிகப்பெரிய ஆயுதமா அப்படின்னு நம்ம சொல்லலாம் கல்வியை. அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிசிக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது, பிசியில இருக்கிறவங்க எல்லாம் வந்து பணக்காரங்க, எல்லாருமே லேண்ட்லார்ட்ஸா இருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எதுக்கு சார் இடஒதுக்கீடுன்னு சொல்லி கேட்கறாங்க. இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன முதல்ல தகுதி இருக்குது? நீங்க தான் உயர் ஜாதி ஏழை இந்துவாச்சே. இன்னைக்கு எல்லா துறைகள்லயும் யார் இருக்கிறா? நீங்க தானே இருக்கிறீங்க. இந்தியால இருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய பல துறைகள்ல நீங்க தான் இருக்கீங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னு சொன்னா இந்த தணிக்கை துறை இருக்கு பாருங்க, அதுல கூட இவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. 40 பல்கலைக்கழகங்கள் இருக்குன்னு சொன்னா மிக முக்கியமானது. அதுல பாத்தீங்கன்னா 85% யார் இருக்காங்கன்னா இந்த பார்ப்பனர்கள் தான் இருக்கிறாங்க. பார்ப்பனிய கூட்டம் தான் இருக்குது, எஸ்சி எஸ்டி கிடையாது. இன்றைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகளா எத்தனை எஸ்சி எத்தனை பிசியில இருக்கிறவங்க இருக்காங்க? நம்ம தமிழ்நாடை தவிர்த்து வட இந்தியால இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவாதான் அதிகமா இருக்கிறாங்க. அப்ப முக்கியமான துறைகள்ல செக்ரட்டரிகளாகவும் சீஃப் செக்ரட்டரிகளா யார் இருக்கிறாங்கன்னா பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. இப்ப இவங்கெல்லாம் எல்லா துறைகளையும் ஆக்குப்பை பண்ணி வச்சுக்கிட்டு பல லட்சங்களையும் காலங்காலமா இவங்க தான் வந்து படிச்சு முன்னேறி வர ஜாதியா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஓபிசில இருக்கிறவங்க எல்லாருமே பணக்காரங்கன்னு சொல்றாங்க. அது முற்றிலுமே ஒரு பொய் குற்றச்சாட்டு. அப்படிலாம் எல்லாருமே எல்லாம் பணக்காரா இல்லை, ஆனா முன்னேற்றம் அடைஞ்சவர்கள் இருக்கிறாங்க. இந்த இடத்துல பாபா சாஹிப் அம்பேத்கர் வெறும் எஸ்சி மக்களுக்கான தலைவர், அவர் ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேணாம்னு சொன்னாருன்றத மறைமுகமா ஒரு கேவலமா ஈனத்தனமா ஒரு அயோக்கியத்தனமான குற்றச்சாட்டை இந்த நடிகை கஸ்தூரி பார்ப்பனிய திமிரோடு பார்ப்பனிய சூழ்ச்சியோடு எடுத்து வச்சிருக்கிறாங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் நீங்க என்ன இதுல கவனிக்க வேண்டும்னா, அப்படியே பேசிக்கிட்டே வந்து எஸ்சி மக்களுக்கா எதிரான தலைவர் யாரு, தந்தை பெரியார் அப்படின்றத மறைமுகமா கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஏன் அப்படின்னா கீழ்வெண்மணி பிரச்சனையை பத்தி பேசுறாங்க. கீழ்வெண்மணி பிரச்சனையை யார் செஞ்சா, அத்தனை பேர் செத்தாங்களே, அதுக்கு யாரு காரணம், அது உங்க தைரியம் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி அந்த நெறியாளரை கேட்கறாங்க. நாம தைரியத்தோட சொல்லுவோம், கோபாலகிருஷ்ணன் நாயுடு தான் வந்து அவருடைய அனுமதியின் பேர்ல தான் அந்த கொலை குற்றம் நடந்தது. அத்தனை பேர் 44 பேர் வந்து உயிரோடு எரித்து கொல்லப்பட்டாங்கன்னா அதுக்கு காரணமே அவர் தான். ஆனால் அப்படி செய்யற ஒருத்தரை இந்த தமிழ்நாடுனா விட்டு வச்சதா? இவருக்கு யார் ஆதரவா இருந்தது? பார்ப்பனிய கூட்டம், நீங்க தான் அவருக்கு ஆதரவா இருந்தீங்க. ஆனால் அவருக்கு என்ன தண்டனையை கொடுக்கணுமோ அந்த தண்டனையை தமிழ்நாடு மக்கள் அதுக்கான தண்டனையை அவர் ஏத்துக்கிட்டாருன்றது நமக்கு தெரியாதா? அவர் திருப்பி பின்னால் என்ன பண்ணாரு? அவரும் படுகொலை தான் செய்யப்பட்டார். ஆனால் கொலையை நம்ம ஆதரிக்கல, அது வேற விஷயம். ஆனால் இப்படி தவறு செய்தவரை அந்த தவறுக்கு அடிப்படை காரணமா இருந்தது எது? ஜாதி தானே. அந்த ஜாதி திமிரு தானே. அந்த திமிருதனத்தையும் பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கிறோன்ற அந்த திமிர்தனத்தையும் சேர்த்து வந்து தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கான தண்டனையை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல மறைமுகமா வந்து இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க எல்லாம் கொலை பண்றாங்க, அப்ப அவங்க எல்லாம் கோட்டா ஜாதி அப்படின்னு சொல்றாங்க. அவங்கெல்லாம் எங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும்ட்டு போராடினாங்களா? பணம் வசதி படைச்சவங்க எதுக்குங்க சார் ரிசர்வேஷன் கேட்க போறாங்க? வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள் தான் எங்களுக்கான உரிமைகளை கொடுங்கன்னு சொல்லி போராடுவாங்க. அப்போ இந்த பார்ப்பனிய சூழ்ச்சியோட இந்த விஷயத்த பேசியிருக்கிறாங்க. அப்படியே பேசிக்கிட்டே வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏன் ஒரு தெலுங்கர் வந்து இந்த நாட்டை ஆளலாமா, இந்த தெலுங்கர் வந்து இங்க அமைச்சரா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மொழி பிரச்சனையை இதுக்குள்ள கொண்டு வராங்க. நீங்க அப்படி பார்க்க போனீங்கன்னா கர்நாடகால வந்து தமிழர் வந்து அமைச்சராகலாம், கேரளால ஒரு தமிழர் வந்து அமைச்சராகலாம், மகாராஷ்டிரால ஒரு தமிழர் அமைச்சராகலாம்னு சொன்னா அதை நம்ம வரவேற்க தானே செய்வோம். அது போல ஒரு மொழி ரீதியா இன்னைக்கு வந்து எல்லாமே கலந்து இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுல ஒருத்தர் தெலுங்கு பேசக்கூடியவர் அமைச்சரா இருந்தா என்ன தப்புன்னு தான் நான் உங்களை கேட்கிறேன்.
நீங்க சொல்றத பார்த்தா தமிழ்நாட்டுல தமிழர்களே ஆளக்கூடாது, தமிழர்களே வந்து அமைச்சர்களா இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்றோமா? கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள்ல எத்தனை குறிப்பிட்ட சதவீதம் வந்து தெலுங்கு பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அவர்களுடைய ஒரு பிரதிநிதி இருந்தா என்ன? இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, இவர்களை பத்தி கேள்வி கேட்டா உடனே என்ன பண்ணிடுவாங்க, பார்ப்பனிய வந்தேரிகள் நம்ம சொல்றோம், ஆரிய வந்தேரிகள் நம்ம சொல்றோம். அதுக்கு வந்து இவங்களுக்கு வந்து எப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாது. ஆமா, உங்களுக்கு தெரியாதுன்றது எங்களுக்கு தெரியாதா? என்னன்னே தெரியாதா? ஆனா இங்க தெலுங்கர்கள் மட்டும் வந்து அமைச்சரா இருக்கலாமான்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இங்க யாரும் எந்த விஷயத்தையும் இதுதான் இருக்கணும் இதுதான் இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லல. தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும். அதுவும் எந்த தமிழர்? அடிமை சிந்தனையோடு இருக்கக்கூடிய தமிழர் கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்காக கடைசி வரைக்கும் போராடக்கூடியவர்கள் தான் இந்த நாட்டை ஆளணும்னு சொல்லி நம்ம சொல்றோம். இது போன்ற விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு ஓபிசிக்கு கிரிமிலேயர் அடிப்படையில கொடுக்கணும், பொருளாதார அடிப்படையில தான் என்ன பண்ணணும், அவர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப முக்கியமா அயோக்கியத்தனமா அவங்களுடைய பேட்டி அமைஞ்சிருக்குது. அப்போ இவர்கள் என்னென்ன விஷயத்த பேசியிருக்காங்கன்னு பார்க்கலாம். எப்படி பிரதமர் மோடி அவருடைய உடல் முழுவதும் ரத்த நாணங்கள் முழுவதும் இஸ்லாமியர் வெறுப்பு இருக்கோ, அதுக்கு கொஞ்சமும் குறைச்சல் இல்லாம தான் இந்த அம்மாவுடைய சிந்தனை இருக்குது. தன்னை ஒரு பெண் சங்கி, நானும் வந்து ஒரு இந்து வெறியன் தான் அப்படின்றத காட்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுல என்ன சொல்றாங்கன்னா, உலகம் முழுவதும் வந்து கம்யூனிச கொள்கை வந்து தோத்து போச்சு. கம்யூனிஸ்ட் கொள்கையில என்னைக்குமே தோத்து போகாது. ஏனென்றால் அது வந்து சமத்துவத்தை சொல்லக்கூடிய கொள்கை எப்படி தோத்து போகும்? கேரளால கம்யூனிச கொள்கை சிறந்து தானே விளங்குது. தமிழ்நாட்டிலேயே நம்ம பேசக்கூடிய திராவிட சித்தாந்தத்திலேயே கம்யூனிசம் இருக்குது, எப்படி தோத்து போக முடியும்? 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சித்தாந்தம் தானே இருக்குது. இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, பொது உடைமை சித்தாந்தம் தோல்வி அடையணும்னு சொல்றாங்க. அப்புறம் கோட்டா ஜாதி, கோட்டா ஜாதி, கொலைகார ஜாதி அப்படின்னு பேசுறீங்களே, எல்லா சமூகங்கள்லயும் கொலை செய்யக்கூடியவர்கள், திருட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் இருக்கதான் செய்யறாங்க. நான் கேக்குறேன், கோட்டா ஜாதிகள் பேசுறீங்களே, கொலைக்கார ஜாதிகள் பேசுறீங்களே, சங்கரராமனை கொலை செஞ்சது யாரு? கோயிலுக்குள்ளேயே அந்த மாதிரி ஒரு கொடூர செயல் நடந்ததா இல்லையா? இந்த நாட்டுல வெள்ளையர்களை, ஒரு வெள்ளையர் ஆஷ் துரைன்றவரு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்ணை அக்ரகாரத்து வழியா கொண்டு போனாருன்றதுக்காக ஆஷ் துரையை சுட்டு சாவடிச்ச Vanjinathan எந்த சமூகத்தை சார்ந்தவர்? இந்த நாட்டினுடைய தேசப்பிதா என்று அழைக்கப்பட்ட காந்தி அடிகளை கொலை செய்த கோட்சே எந்த சமூகத்தை சேர்ந்தவர்? இப்ப இந்த மாதிரியான கொலை பாதக செயல்லாம் செய்யக்கூடிய நீங்க நீ உங்களை எல்லாருமே பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் கொலைக்காரர்கள், குற்றவாளிகள் சொன்னா ஏத்துக்க முடியுமா? அது எப்படி தவறு அதே போலதானே இதுவும் தவறா இருக்க முடியும். எனவே இந்த மாதிரி எல்லாம் மிக மோசமா கேவலமா பேசியிருக்கக்கூடிய பார்ப்பனிய திமிரோட கொழுப்போட அகம்பாவத்தோட பேசியிருக்கக்கூடிய கஸ்தூரி போன்றவர்கள் திருந்த வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கரை மீண்டும் மீண்டும் ஒரு ஜாதியினுடைய தலைவராக சித்தரிக்கக்கூடிய உங்கள் கேவலமான சிந்தனை மாற்றப்பட வேண்டும். எஸ்சி பிசிக்குள்ள ஒரு சண்டை மூட்டி விடக்கூடிய அளவுல பேசக்கூடிய இதோட உங்க கருத்தில நிறுத்திடுங்க. இல்ல இதுக்கு தாண்டி நாங்களும் பேச வேண்டும் அப்படின்ற எச்சரிக்கை உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை எல்லாம் கேட்க நம்முடைய Puratchi Pen யூடியூப் சேனலை SUBSCRIBE பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.